ஹலோ மாணவ கண்மணிகளே,
ஹலோ மாணவ கண்மணிகளே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, ஐந்தாம் வகுப்பு சமூக அறிவியல் பருவம் இரண்டு அலகு மூன்று உலகில் உள்ள கண்டங்கள். இதில் மொதல் வீடியோ வந்து நான் போட்டேன் ஆசியா கண்டத்தை பற்றியும் நம்ம அதில் உள்ள இந்திய நாட்டை பற்றியும் நான் முதல்ல இப்போ அந்த மொதல் வீடியோவில் பார்த்துட்டோம். இப்போ இந்த வீடியோவில் எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆப்பிரிக்கா கண்டம், அடுத்து வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, இந்த மூன்று கண்டங்களையும் பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம வீடியோவுக்கு நீங்கள் புதுசுனா நம்ம வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணணும், ஷேர் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணணும். ஓகே, வாங்க குட்டீஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஆப்பிரிக்கா. ஆப்பிரிக்கா இந்த உலக கண்டங்களில் இரண்டாவது பெரிய நிலப்பரப்பினை கொண்ட கண்டம் தான் என்ன கண்டம்? ஆப்பிரிக்கா கண்டம். இந்த ஆப்பிரிக்கா கண்டத்தில் முக்கியமான பகுதிகள் ரெண்டுன்னு சொல்கிறாங்க. அதில் நீளமான நதியான நைல் நதி இருக்குது. அடுத்து பெரிய பாலைவனமான சஹாரா பாலைவனம் இந்த ஆப்பிரிக்கா கண்டத்தில் தான் இருக்குது. நைல் நதி அப்படின்னா அந்த நைல் நதி வந்து ஆறாயிரத்தி அறநூற்றம்பது கிலோமீட்டர் நீளம் கொண்டது. உலகின் மிக நீளமான நதியாகும் நதியாம். இதனுடைய இது வந்து இதில் வந்து ரெண்டு முக்கிய துணையாறுகள் இருக்குது. அவை வந்து புருண்டியில் உற்பத்தியாகும் வெள்ளை நைல், வெள்ளை நைல்னு ஒரு துணையாறு இருக்குது. அடுத்து வந்து நீல நைல் அப்படிங்கன்னு சொல்கிறாங்க. நீல நைல்னு ஒரு துணையாறு இருக்குது. இந்த நீல நைல் வந்து எங்கே இருக்குது அப்படின்னாக்கா எத் எத்தியோப்பியாவில் உருவாகுதான். இந்த ரெண்டு துணை ஆறுகளும் சூடானில் உள்ள கார்ட்டூம் என்ற இடத்துல இணைந்து நைல் நதியை தோற்றுவிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நைல் நதியை வந்து ஆப்பிரிக்க ஆறுகளின் தந்தை அப்படின்னு சொல்கிறாங்களாம். நைல் நதியை இன்னொரு முறை இன்னொரு பேர் என்னது? ஆப்பிரிக்க ஆறுகளின் தந்தை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நைல் நதி வந்து எகிப்தின் வாழ்வாதாரமாக விளங்குறதுனால இந்த நதியை எகிப்தின் நன்கொடை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா எந்த ஒரு ஊர்லேயும் அந்த ஆற்றுல தண்ணி போச்சுன்னா அந்த அந்த நாட்டோட வளமே மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா ஒரு விவசாயம் செழிக்கும், அதன் மூலம் வாணிகம் செழிக்கும், ஏற்றுமதி இறக்குமதி பொருள்கள்லாம் நிறைய ஏற்றுமதி இறக்குமதிலாம் நடக்கும். அதனால் அந்த நைல் நதியை வந்து எகிப்தின் வாழ்வாதாரமாக விளங்குறதுனால அதை எகிப்தின் நன்கொடை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ந நைல் நதி வந்து எகிப்தில் இல்லைன்னா அந்த நாடு பாலைவனமாக தான் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நைல் நதியை பற்றி பார்த்துட்டோம். அடுத்து சஹாரா பாலைவனம். அங்கே ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய பாலைவனம் வந்து என்னது? சஹாரா பாலைவனம்.
இந்த ஆப்பிரிக்காவில் காணப்படக்கூடிய இந்த சகாரா பாலைவனம் வந்து ஆப்பிரிக்காவின் வடபகுதியில் உலக புகழ்பெற்ற சகாரா பாலைவனம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து உலகின் மிகப்பெரிய வெப்பமண்டல பாலைவனம். இது ஒம்பது புள்ளி ரெண்டு மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து கிழக்கில் செங்கடலும் வடக்கில் மத்திய தரைக்கடலும் தெற்கில் சாஹேல் ஆகியன இதன் எல்லைகளாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஆப்பிரிக்கா அப்படின்னு நம்மளுக்கு சொன்ன உடனே நம்ம மனசுக்கு வந்தது, நம்ம மனசுக்கு தோன்றது வந்து இருண்ட கண்டம். ஆப்பிரிக்கர்கள் வந்து கருப்பாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இருண்ட கண்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சகாரா பாலைவனத்திலிருந்து கினியா கடற்கரையை நோக்கி வீசும் வறண்ட வெப்ப புழுதி தலக்காற்று ஹாட் மாட்டன் என்று அழைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ஆப்பிரிக்காவில் காணப்படக்கூடிய விலங்குகள், மரங்கள் அதெல்லாம் நான் வந்து நான் ஃபோட்டோ எடுத்து போடுறேன், அதை நீங்கள் பார்த்துக்கங்க. இந்த ஆப்பிரிக்கா அப்படின்னு சொன்னோடனே நம்மளுக்கு நினைவுக்கு வர்றது என்னன்னு சொன்னால் கருப்பர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. உலகில் காணப்படும் முக்கிய பழங்குடியின மக்கள் இந்த பிரதேசத்தின் பூர்வீக குடிமக்கள் ஆவார்கள். பூர்வீக குடிமக்கள் தங்களின் பூர்வீக நிலம், மொழி மற்றும் கலாச்சாரங்களுடன் தனித்துவமான அடையாளத்தை கொண்டுள்ளனர். அபர், Batwa, Bushmen, Dinka, Maasai, Pygmies, Zulu, Tswana மற்றும் எஃபி ஆகியோர் ஆப்பிரிக்காவின் முக்கிய பழங்குடியின மக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பல்லாயிரக்கணக்கான வருடங்களாக அறியப்படாமல் இருந்தாலும் மக்கள் வாழ்க்கைக்கு ஏற்ற வசிக்க முடிந்த சூழ்நிலை இல்லாததாலும் ஆப்பிரிக்கா கண்டம் இருண்ட கண்டம் அப்படின்னு அழைக்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஆப்பிரிக்காவில் உள்ள நாடுகள்லாம் எது எதுன்னு பார்த்தா Sudan, Libya, Egypt, Kenya, Zimbabwe, Ethiopia மற்றும் கினியா அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இந்த ஆப்பிரிக்கா கண்டத்தில் பாருங்கள், உலகிலேயே ஐம்பது சதவீதத்துக்கு மேலே தங்கம் வைரம் கிடைக்குதான். கனிம வளம் மிக்க ஆப்பிரிக்கா கண்டத்திலேருந்து தான் கிடைக்கிது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தங்கத்துடைய விலையெல்லாம் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போகுது. ஆனால் அந்த அந்த தங்கம் வந்து எங்கே கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க, ஐம்பது சதவீதத்துக்கு மேலே இந்த ஆப்பிரிக்கா கண்டத்தில் கிடைக்கிது. இதை பற்றி இதை மட்டும் நீங்கள் இப்போதைக்கு தெரிஞ்சிட்டா போதும். அடுத்து நீங்கள் பெரிய கிளாஸ் போகும்போது அதனுடைய இயற்கை வளங்கள், கனிம வளங்கள் அதெல்லாம் நீங்கள் வந்து பெரிய கிளாஸ் போகும்போது நான் விரிவாக தெரிஞ்சுக்கலாம். அடுத்த கண்டம் வட அமெரிக்கா.
அமெரிக்கா அப்படின்னு சொன்னாலே உலகத்திலேயே பணக்கார நாடு அப்படின்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்க. அந்த அமெரிக்காவை ரெண்டு பகுதியாக பிரிக்கிறாங்க, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா. வட அமெரிக்கா முழுவதும் வட அரைக்கோளத்தில் இருக்குது. அதில் ஆசியா, ஆப்பிரிக்காவை தொடர்ந்து வட அமெரிக்கா மூன்றாவது மிகப்பெரிய நிலப்பரப்பினை கொண்டிருக்கு. மொதல் பெரிய கண்டம் ஆசியா, அதுக்கடுத்து ஆப்பிரிக்கா, அதுக்கடுத்தது என்னது வட அமெரிக்கா, அதுக்கு அடுத்தது தான் தென் அமெரிக்கா. இந்த மிகப்பெரிய நன்னீர் ஏரியான சுப்பீரியர் ஏரி வந்து இந்த வட அமெரிக்கா கண்டத்தில் தான் உள்ளது இருக்குது. இந்த வட அமெரிக்காவில் உள்ள மிசிசிபி மிசௌரி நதி வந்து உலகின் நான்காவது நீளமான நதியாம். அடுத்து உலகின் மிகப்பெரிய ராக்கீஸ் மலைத்தொடர் வந்து இந்த வட அமெரிக்காவில் இருக்குது. வட அமெரிக்காவில் உள்ள சில நாடுகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா Canada, Mexico, Nicaragua, Hondura Honduras, Cuba, குவாத் Guatemala, Panama, Costa Rica. அடுத்து அமெரிக்க ஐக்கிய நாடுகள் யூஎஸ்ஏ அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா. இந்த நாடுகள்லாம் வட அமெரிக்காவில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் முக்கியமான இது வந்து என்ன சொல்கிறாங்க, நியூயார்க்கில் உள்ள அந்த பில்டிங், அந்த இங்கே அந்த நாட்டில் உள்ள இந்த நினைவு சின்னம் அது. அடுத்து கனடா, ஒட்டாவா அப்படிங்கிறதுல கனடா நாட்டில் உள்ள அந்த ஃபோட்டோஸ்லாம் நம்மளுக்கு இதில் போட்டிருக்காங்க. இது வந்து மிக உயர்ந்த கட்டிடங்கள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து உலகின் அனைத்து வகையான காலநிலைகளையும் கொண்ட ஒரே கண்டம் இந்த வட அமெரிக்கா தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த கண்டம் தென் அமெரிக்கா. தென் அமெரிக்காவின் பெரும்பாலான பகுதிகள் தென் அரைக்கோளத்திலும் சிறு பகுதி வந்து வட அரைக்கோளத்தில் அமைந்திருக்கு. அதை நீங்கள் வந்து நம்ம மேப்பில் நூற்றி இருபத்தி அஞ்சாம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த தென் அரைக்கோளத்தில் சிறு பகுதி வந்து வட அரைக்கோள, பெரும்பாலான பகுதி தென் அரைக்கோளத்திலும் கொஞ்சம் பகுதி மட்டும் வட அரைக்கோளத்தில் அமைந்திருக்குது. தென் அமெரிக்காவில் உள்ள அமேசான் நதி மிகப்பெரிய நதி அப்படின்றது மட்டுமல்லாமல் உலகின் ரெண்டாவது மிக நீளமான நதி. இப்போ முதல் மிக நீளமான நதி வந்து நம்ம நைல் நதி, ரெண்டாவது மிக நீளமான நதி வந்து அமேசான் நதி அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்து தென் அமெரிக்காவில் உள்ள பிரேசில் நாடு அதிக அளவில் காப்பி காப்பி தூள் இருக்குல்ல, அந்த இதை உற்பத்தி செய்கிறாங்க. அடுத்து தென் அமெரிக்காவின் ஆண்டிஸ் மலைத்தொடர் வந்து மிக நீண்ட மலைத்தொடர். இது மடிப்பு மலையாகும். மடிப்பு மலைனா மடிஞ்சு மடிஞ்சு இருக்குது. அடுத்து அகோன்காகுவா ஆண்டிஸ் மலைத்தொடரின் மிக உயர்ந்த சிகரம். மிக உயர்ந்த எரிமலைகள் ஒன்றான கொடோபாக்சி எரிமலையும் இந்த தென் அமெரிக்கா கண்டத்தில் தான் இருக்குது. இந்த தென் அமெரிக்கா கண்டத்தில் என்னென்ன நாடுகள்லாம் இருக்குது அப்படின்னா Argentina, Bolivia, Brazil, Colombia, Ecuador, Paraguay, Peru, Uruguay மற்றும் வெனிசுலா. இப்போ இந்த தென் அமெரிக்காவில் முக்கியமான இது வந்து என்னது? ஆண்டிஸ் மலைத்தொடரும் கொடோபாக்சி எரிமலையும் தான் முக்கியமானது. இந்த அமேசான் மலைக்காடுகள் அப்படிங்கிறது வந்து தென் அமெரிக்காவின் அமேசான் ஆற்றுப்படுகையில் அமைந்துள்ள பெரிய மலைக்காடுகள் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அமேசான் இதிலிருந்து தான் நம்மளுக்கு இந்த உலகத்துக்கு உலகத்தில் வாழக்கூடிய உயிரினங்களுக்கு தேவையான ஆக்சிஜனே வந்து இந்த அமேசான் காடுகள்லேருந்து தான் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்கப்பா. இந்த அமேசான் காடுகளை பற்றி நீங்கள் தனியாக சர்ச் பண்ணியும் நீங்கள் பார்க்கலாம் யூடியூப்பில் கூட. நான் முடிஞ்சால் லிங்க்கு கொடுக்குறேன், அதை நீங்கள் பாருங்கள். சரியா? பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது இந்த அளவுக்கு நீங்கள் இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். அதாவது ஒவ்வொரு கண்டத்தினுடைய முக்கியமான நதி, அங்கே உள்ள பாலைவனமா மலைத்தொடரா என்னங்கிறதும், அங்கேருந்து அந்தந்த கண்டத்தில் என்னென்ன நாடுகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ உங்களுக்கு சுருக்கமாக இங்கே கொடுத்துருக்காங்க. நீங்கள் பெரிய கிளாஸ் போக போக இந்த கண்டங்களை பற்றி இன்னும் விரிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகே குட்டீஸ், பாடத்தை நல்லா நல்லா வாசித்து பார்த்து புரிஞ்சு வாசித்து படிங்க. முக்கியமான வார்த்தைகளை அண்டர்லைன் பண்ணுங்கள். அதில் உள்ள முக்கியமான நதிகள், பெரிய நதியாக உலகிலேயே முதல் நதி எது, ரெண்டாவது நதி எது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் நல்லா மனசில் வச்சுக்கணும், ஞாபகம் வச்சுக்கணும். Okay, bye.
இந்த மாதிரி பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காமல் யூடியூப் சம்பிரதாயமான மூன்று விஷயத்தை பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிடுங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிடுங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பீங்க.